அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு பொறுத்தார் பூமியாழ்வார் என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் உச்ச அதிபதியாகவும் ராஜ யோகாதிபதியாகவும் திகழக்கூடிய செவ்வாய் ஏப்ரல் 7ஆம் தேதி முதல் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் 7ஆம் இடத்திற்குள் நுழைகிறாருங்க. இது மிகப்பெரிய அளவிலான அதிரடியான மாற்றத்தை இந்த செவ்வாய் பெயர்ச்சி உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ஏனென்றால் மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 4 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க செவ்வாய். சுகாதிபதியும் லாபாதிபதியுமாக இருப்பதோடு மட்டுமல்லாது ராசியின் உச்ச அதிபதியாகவும் ராஜ யோகாதிபதியாகவும் திகழ்கிறாருங்க செவ்வாய். அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய 7ஆம் இடத்தில் ஏற்கனவே சில மாதங்களுக்கு முன் அமர்ந்து நீச்சம் பெற்று வக்ரகதியில் பின்னோக்கி நகர்ந்து 6இல் வக்ரகதியில் வலம் வந்து பிறகு வக்ர நிவர்த்தி பெற்று தற்போது 7ஆம் இடத்திற்குள் பலம் பொருந்திய அமைப்பில் நுழைகிறார். எனவே உறுதியாகவே எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் நிறைவாக கிடைக்கும். ஏனென்றால் பூமிக்காரகன், மங்களக்காரகன், சகோதரக்காரகன், உத்வேகக்காரகன் என பல பெயர்களில் அழைக்கக்கூடிய ராசியின் ராஜ யோகாதிபதியான செவ்வாய் மகர ராசிக்காரர்களுக்கு மகத்தான வாழ்க்கையையும் மகிழ்ச்சியை இரட்டிப்பாக மாற்றி கொடுக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நன்மையையும் வளர்ச்சியையும் உறுதியாக ஏற்படுத்தி கொடுப்பார். அந்த வகையில் பார்க்கும்போது நிச்சயமாக இந்த வேளையில் சப்தமஸ்தானம், கலஸ்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய 7ஆம் இடத்தில் அமர்வதால் நீங்கள் நினைத்த காரியத்தை நினைத்த மறுகணமே செய்து முடிப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. ஆனால் 7இல் இருப்பதால் சில நேரங்களில் சுப நிகழ்வுகளில் சின்ன சின்ன தடைகள் நிச்சயமாக ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆனால் நீங்கள் விரும்பியபடியே காதல் திருமணம், நிச்சயிக்கப்பட்ட திருமணம் என பல நல்ல சுப நிகழ்வுகளை உறுதியாகவே சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் எடுத்து காட்டுகிறார். எனவே சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிகவும் அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. அதோடு மட்டுமல்லாது வீரத்தை விளைநிலமாக கொண்டவராக பார்க்கக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல்வேறு வகையான பணிகளை நன்மை நிறைந்தவையாக மாற்றி கொடுக்க போகிறார். இந்த தருணத்தில் விளையாட்டுத் துறையில் அபரிவிதமான வளர்ச்சியை சந்திப்பதற்கான யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் மாணவர்கள் தங்களுடைய தனித்திறமையை விளையாட்டு சார்ந்த பணிகளில் இருந்து கண்டுகொள்வதோடு மட்டுமல்லாது அவற்றை மென்மேலும் வளர்த்து கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் கிடைக்கப் போகிறது. அது மட்டுமல்லாது விவசாய துறையில் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் உறுதியாக சந்திப்பதோடு அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் மிக பெரிய அளவிலான காரிய வெற்றி இந்த தருணத்தில் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. மிகப்பெரிய அளவிலான சிக்கல் சிரமம் என்று நினைத்த காரியங்களை அதிரடியாகவும் தடாலடியாகவும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் வீரம் இந்த தருணத்தில் நிறைவாக மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான சனியின் பார்வையில் பகை கிரகமாக செவ்வாய் இருந்தாலும் கூட செவ்வாயின் பார்வையில் ராசியின் அதிபதியான சனி சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பால் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் அதிரடியான மாற்றம் நிறைவாக உங்களை தேடி வரப்போகிறது. சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள். அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான சனி பகவானின் பார்வையாலும் அதிரடியான மாற்றங்கள் ஏற்படும். நவ கிரகங்களிலே வலிமை வாய்ந்த கிரகம் என்று சொல்லக்கூடிய ராசியின் அதிபதியான சனி பகவான் மற்றும் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு ஆகிய இரு கிரகநிலைகளை தவிர்த்து சிறப்பு பார்வை உண்டு என்று சொன்னால் அது உறுதியாகவே மகர ராசிக்காரர்களின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு மட்டும்தான் என்று திட்டவட்டமாக சொல்லிவிட முடியும். அந்த வகையில் ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பல்வேறு இடங்களை தனது சுப பார்வையால் வலுப்படுத்துகிறாருங்க. நான்காம் பார்வையாக 10ஆம் இடத்தையும், ஏழாம் பார்வையாக ஜென்ம ராசியையும், எட்டாம் பார்வையாக குடும்பஸ்தானத்தையும் பார்க்கிறார். இப்படி ஜென்ம ராசி 2, 10 ஆகிய இடங்களை பார்க்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பால் பல அதிரடியான மாற்றம் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களை தேடி வருகிறது. ஏனென்றால் நான்காம் பார்வை என்று சொல்லக்கூடிய சுகஸ்தான பார்வையாக, நன்மை நிறைந்த பார்வையாக தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதால் உறுதியாகவே இந்த வேளையில் புதிய தொழில் துவங்குதல், தொழில் ரீதியாக விரிவான திட்டங்களை மேம்படுத்துதல், நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைத்தல், உற்சாகத்துடன் உத்வேகத்துடனும் தொழில் மற்றும் உத்தியோகம் சார்ந்த பணிகளை செய்து முடிப்பதோடு தொழில் மற்றும் உத்தியோகம், கலைத்துறை, அரசியல் துறை என பல பணிகளில் இந்த தருணத்தில் மங்களகரமான பல சுப நிகழ்வுகள் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு மகிழ்ச்சியை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் நிச்சயமாக கைகூடும் என்பதை நான்காம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க. அதே போன்று ஏழாம் பார்வையாக ஜென்ம ராசியை பார்ப்பது உறுதியாகவே மங்களகாரகனின் பார்வை ஜென்மராசியின் மீது படியக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்துமே உறுதியாக விலகுவதோடு மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கைகூடக்கூடிய வகையில் மிகப்பெரிய அளவிலான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் எவ்விதமான சிரமமும் இன்றி எளிதில் உங்களை தேடி வரும். நீங்கள் திட்டமிடுவதை காட்டிலும் எளிதில் வெற்றிகரமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான யோக வாய்ப்புகள் கிடைக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது அஷ்டம பாதிப்புகளை முற்றிலுமாக விளக்குகிறாருங்க. குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானத்தை எட்டாம் பார்வையால் பார்ப்பதால் அஷ்டம பாதிப்புகள் தவிடுபடியாகும். கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றக்கூடிய வகையில் சிறப்பாகவும் துடிப்புடனும் செயல்படுவதற்கான அற்புதமான யோகம் இந்த வேளையில் உண்டு. அதோடு மட்டுமல்லாது கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் சீராகும். மிகப்பெரிய அளவில் காரிய தடை என்று இருந்த பல நிகழ்வுகளை உறுதியாகவே நன்மையாகவும் மகிழ்ச்சியாகவும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது எப்பேற்பட்ட காரிய தடையாக இருந்தாலும் உறுதியாக விலகி எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடத்தில் பலம் பொருந்திய அமைப்பில் பலம் பெறுவதால் இந்த தருணத்தில் திட்டமிடுதலை காட்டிலும் விரைவாகவும் துரிதமாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் மகர ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது என்பதை திட்டவட்டமாக செவ்வாய் உறுதிப்படுத்துகிறார். மேலும் இந்த தருணத்தை சாதகமாகவும் நன்மை நிறைந்த ஒரு தருணமாகவும் மாற்றிக்கொள்வதற்கு உறுதியாக செவ்வாய்க்கு உகந்த நாளாக பார்க்கக்கூடிய செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி மகர ராசிக்காரர்கள் வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடுவதற்கான அற்புதமான யோகம் எவ்விதமான தடையுமின்றி உங்களை வந்து சேரும் என்பதில் சந்தேகமே இல்லை.